சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை என்பார்கள். அவரின் தீய பார்வையிலிருந்து தப்பிக்க அவரது அருளை பெறுவது அவசியம். பொதுவாகவே நவகிரகங்களில் அனைவரும் பயப்படும் கிரகமாக இருப்பவர் சனி பகவான். சூரிய பகவானின் மகனான இவர் சிறந்த சிவபக்தர். தன்னுடைய தவ வலிமையின் காரணமாக ஈஸ்வர பட்டம் பெற்றவர். கிரக மாற்றங்களின் போது சனியின் பெயர்ச்சியை தான் பலரும் ஆர்வமாக கவனிப்பார்கள். அந்த அளவிற்கு சனி பிடித்தால் அந்த மனிதர்களின் வாழ்க்கையில் துன்பம் ஏற்படும். அனைவரையும் படாத பாடுபடுத்தும். சரி, சனி பகவானுக்கு யாரை பிடிக்கும்? நமச்சிவாய எனும் மந்திரத்தை உச்சரிப்பவர்களை சனி பகவான் பாதிப்பதில்லை. பாவ வினைகளுக்கு பரிகார மருந்து பிரதோஷ வழிபாடு. இதனை தடையின்றி செய்பவர்களை சனி பகவான் ஒருபோதும் தண்டிப்பதில்லை. அனுதினமும் சிவபூஜை செய்பவர்களை சனி பகவானுக்கு பிடிக்கும். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்தவர்கள், மற்றவரை அல்லல் படுத்தி ஆனந்தப்படாதவர்களை அவர் பிடிக்கும் காலத்திலும் பாவ மன்னிப்பு அளித்து பாதுகாப்பார் சனி பகவான். சத்தியம் தவறாதவர்கள் மனதில் நித்தியவாசம் செய்வாள் மகாலட்சுமி. அந்த திருமகள் இருக்கும் இடத்தை திரும்பி கூட பார்ப்பதில்லை சனி பகவான். சனி பகவான் இப்படிப்பட்டவர்களை ஒன்றும் செய்ய மாட்டார். ஸ்திரவாரம் எனும் சனிக்கிழமை விரதம், சுதர்சன எந்திர வழிபாடு செய்வது சனி பகவானுக்கு பிடிக்கும். ருத்ராட்சம் அணிந்தவர்களை ருத்திர பிரியரான சனி பகவான் பிடிப்பதில்லை. காகத்திற்கு அன்னம் அளிப்பவர்கள், பித்திருக்கடன் செய்பவர்களை சனி பகவான் கருணையுடன் பார்த்துக் கொள்வார். கருப்பு காராம் பசுவின் பால், நெய், தயிர் இவற்றுடன் பூஜிப்பவர்களை சனி விரும்புவார். அவர்களை சோதித்தாலும் பாதிப்பு தருவதில்லை.